Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கண்ணூர் சைடில் செய்கிற ஒரு சிக்கன் உணக்க மிளகுன்னு ஒரு வெரைட்டி. அது வந்து சாதாரணமாக சிக்கனை வரமிளகா குழம்பு. அதுக்கு வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு பேனில், இதுதான் முக்கியமான இன்க்ரீடியன்ஸு, பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா ஃபஸ்ட்டு போடுறோம். எண்ணெய் சூடாகணும். சூடான உடனே பூண்டு, தேங்காவை வந்து பல்லு பல்லாக இப்படி வெட்டிக்கணும். ரொம்ப சின்னதாக இல்லை, நல்லா பெருசாகவே. கருவேப்பிலை கூட என்னோடய டேஸ்ட்டுக்கு நான் போடுறேன். உணக்க மிளகு ஐட்டத்தில் கருவேப்பிலை வர்றதில்லை. இது வணங்கட்டும். இது முக்கால்வாசி நல்லா முறிஞ்சதுக்கு அப்புறமேல வெங்காயமும் இஞ்சியும் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறது போடணும். முந்தையே இஞ்சி சேர்க்கறதில்ல, இப்போ தான் சேர்க்குறது. வெங்காயமும் சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி, இஞ்சி. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு சேர்த்தணும். ஆனால் நான் உப்பு சேர்த்தலை. ஏன்னா மஞ்சளில் உப்பு சேர்த்தி சிக்கனும் மஞ்சளும் உப்பும் சேர்த்தி பெரட்டி வச்சுருக்கிறேன். இதில் நிறையா உப்பு இருக்குது, வேணும்னா கடைசியில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்தலாம். நான் தக்காளி சேர்த்துறதில்ல. இந்த சிக்கனை இப்போ சேர்த்திடலாம். சிக்கனை இப்போ நல்லா சிக்கனை இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகிறதுக்காக விடணும். அந்த டைமில் இடையில இடையில கிளறி கொடுக்கணும். இப்போ வந்து இதை திறந்து பார்த்து இனி சேர்த்த வேண்டது வேண்டியது என்னென்னா, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கடலை மாவு. கரம் மசாலா சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த வத்தல் மிளகாவோட ஃப்ளேவரும் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரும் தான் டாமினேட்டிங்காக இருக்கும், இருக்கணும். அதுதான் டேஸ்ட்டு. ஆனால் எப்படினாலும் சிக்கன்னா கரம் மசாலா சேர்த்தாம பழக்கம் இல்லை. அதனால சும்மா நான் அந்த ஸ்டார் அனிஸும் பிரியாணிக்கு போடுற ஒரு கருப்பாக நீளமாக ஒன்று இருக்கும்ல அது, அப்புறம் கொஞ்சம் குருமிளகு, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, எல்லாம் இத்தனோண்டு இத்தனோண்டு அதை மட்டும் நான் சேர்த்த போகிறேன். இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்திடலாம். இந்த தடவை சிக்கன் வாங்கினது எப்படின்னா தோலோடு சேர்ந்து தான் வாங்கினாங்க. இங்கே சாச்சன் வந்து வாங்கினது எப்படி அப்படின்னா தோலோடு சேர்ந்து வாங்கினாரு. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு புது ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட் வந்து ரப்பர் ஃபிங்கர்னு சொல்லி இந்த மிளகா பொடி போட்டுடலாம். அவரவர் தேவைக்கேற்ப போட்டால் போதும். இது என்ன அப்படின்னா நம்ம சேர்த்துன வத்தல் மிளகா வந்து நல்ல காரமுள்ள மிளகா, அதனால் காஷ்மீர் சில்லி தான் சேர்த்திருக்கிறேன். இனி வந்து மஞ்சத்தூள், நான் சொன்ன கொஞ்சம் கரம் மசாலா இடிச்சிருக்கிறேன். அடுத்தது மல்லிப்பொடி. எல்லாம் அவரவர் தேவைக்கு வேண்டி ஒரு நாலு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எடுத்தால் போதும். மல்லிப்பொடி, மிளகா பொடி, கடலை மாவு நாலு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எடுத்தால் போதும். ஏன் அப்படின்னா ரெண்டு கிலோ சிக்கன் இருக்குது. இதை சேர்த்திடலாம். அடுத்தது கடலை மாவு. கடலை மாவும் நாலு டேபிள் ஸ்பூன். ஒன்று கிளறி கொடுத்துடலாம். இந்த மசாலாலாம் இதில் இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அந்த தண்ணியெல்லாம் இந்த பொடிகளில் சேர்ந்து மிக்ஸ் ஆகட்டும். ரப்பர் ஃபிங்கரோட காரியம் சொன்னேன்ல, இந்த அல்ஃபாம் அந்த மாதிரி சிக்கனுக்கு வந்து சிக்கனோட தோலோட வேணும். அதுக்கு வந்து ரப்பர் ஃபிங்கர் வேணும். அந்த ரப்பர் ஃபிங்கரோட ப்ரொடக்ஷன் அப்போ ஒரு கம்பெனியில் போய் சிக்கன் கடையில் விற்கிற ஒரு கடையில் போய் நம்ம கம்பெனி ப்ராடக்ட்டு போட்டு வீடியோ எடுத்தாங்க. இது ரொம்ப வருஷமாகவே ப்ரொடக்ஷன் இருக்குது. ஆனால் இன்னும் அது வந்து பிரபலமாக போகலை. அதனால இந்த தடவை அப்படி ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டரை கிலோ கோழியாகவே தான் வாங்கிட்டு வந்தது. அவங்க கட் பண்ணி ஒன்றும் தரல. அதனால நான் தான் இங்கே கட் பண்ணேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வேகட்டும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அதுக்குள்ளே நான் ரெண்டு தடவை இதை கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து அது தேங்காய் எண்ணெயோட வாசனையும் வத்தல் மிளகாவோட வாசனையும் பிரமாதமாக வருது. அது போக ஸ்டார் அனீஸோட ஸ்மெல்லும் வாசனையும் நல்லா வருது. இது ஒரு அடிப்பொலி சிக்கன் உணக்க மிளகு கறி, வத்தல் மிளகாய் கறி. இனி இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான கோழி உணக்க மிளகு கண்ணூர்காரவங்களோட ஸ்பெஷலான வெரைட்டி இது. இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.